நகைச்சுவை சொன்னார், அவ்வளவு அழகா சிரிச்சீங்க. அங்க அறுபது நகைச்சுவை கைதட்டுங்க, நான் ஸ்டாப் அறுபது நகைச்சுவை. ஒரு ஆள் சிரிக்கலையே.
இங்க கேட்டாங்களடா, அத இதாடா விளம்பரம்.
ஒரு விளம்பரம் இதுதான், ஒரு ஆள் சிரிக்கலைங்க. குறிப்பா பெண்கள் கூட்டத்திலிருந்து அறுபத்தி ஓராவது ஒரு நகைச்சுவை சொன்னார் பாருங்க. பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் அஹஹா நாங்க பட்டார்னு ஒரு வயசான ஆயா எந்திரிச்சு சிரிச்ச நாலு பெண்களை ஒரு பார்வை, எங்க அண்ணனை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு. வயசான அந்த கிழவி, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஒத்த கிழவி தான் என் ஜோலியை முடிச்சான். அந்த கிழவியை கூப்பிட்டு இதே மாதிரி தான் இருக்கும் அந்த அம்மா. என் பக்கத்தில் உட்கார வச்சு விழாக்குழு ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சுருந்தாங்க, பத்து நட்டு பழம்.
ம், பதினெட்டு பழம்.
அந்த கிழவி வாயை திறந்தா வாழைப்பழத்தை உரித்து கொடுத்துருவேன்.
ம்
நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு சீப்பையும் முடிச்சிருச்சு.
ம்
மறுநாள் ஃபோன் பண்ணேன், பட்டிமன்றம் எப்படி போச்சு?
சரிண்ணே, சரி,
நல்லா போகுது தம்பி அப்படின்னு.
நல்லா போகுது.
வாழ்க்கை அப்படி போச்சு.
ஆனா உண்மையிலுமே எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க நடுவர் அவர்களே. நான் கேட்கிறேன், இப்ப யாராரோ வீட்டுல இருக்கிற, ஏமா உங்ககிட்ட தான் கேட்கிறேன், தங்கச்சி, யாராரோ வீட்டுல நடந்த சண்டைகளை எல்லாம் வந்து எங்க அண்ணன் கிட்ட சொன்னீங்களே, நம்ம அண்ணன் வீட்டுல நடக்காத சண்டையா? எதுக்கு நான் யாராரோ குடும்பத்தை நம்ம முன்னுதாரணமா கட்டணும்? உங்க குடும்பத்தை எடுத்துங்க, நான் கேட்கிறேன், அன்னைக்கு உங்களுக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல வராம தான் போயிருமா? இல்ல வராம தான் நாங்க விட்டுருவோமா?
போதும்டா உங்களை கூட்டியாந்ததுக்கு.
சரிங்க சார், கை தட்டுங்க சார். இதுதான் சார் பாராட்டு.
ஏண்டா தலைப்புல பேசிக்கன்னா தலைவர் மேல பேசுறியா?
எங்களுக்கு தலைவர் தான் தலைப்பு. இங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷமா நம்ம கை தட்டுறாங்க.
அவரு நான் அண்ணன் சின்னசாமி என்ன இதுக்கு ஒரு தட்டுறாரு மாட்டினாடா மீச மகாராஜா.
ஆனா உண்மையிலுமே என்ன, இங்க பேச்சாளர்களை விட நடுவர் ஒரு மாதிரியான அந்த அக்கா அவ்வளவு தட்டு தட்டுறாங்க உண்மையிலுமே. நான் கேட்கிறேன் அப்படி அண்ணே, இப்ப உங்க வீட்டுல அம்மா இருக்காங்கல்ல, அண்ணி இருக்காங்கல்ல, உங்க மனைவிக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டை வரும்போது நீங்க யார் பக்கம் பேசுவீங்க?
நான் வேலைக்காரி பக்கம்.
வேலைக்காரி பக்கமா? இது வேற பக்கமா இல்ல இருக்கு.
அந்த அம்மா தான்டா என்னைய மறைச்சுக்கிறேன்.
ஏன்?
ஆள் அகலமா இருக்கும்.
நான் கேள்விப்பட்ட வகையில் அது அழகா இருக்கும். நாங்க
அப்படி அழகு எங்க வீட்டுக்குள்ள அளவு பண்றதே இல்லை.
அழகே நமக்கு தேவையில்லை நடுவர் அவர்களே, நமக்கு தேவையில்லாத வார்த்தை அது.
அழகே அளவு பண்றது இல்லை.
உண்மையிலுமே நான் கேட்கிறேன் நடுவர்களே, எவ்வளவு பெரிய விஷயம் நான் கேட்கிறேன். இதுல வந்து அண்ணே, அன்னைக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? எத்தனை புடவை?
ஏழு வாங்கி கொடுத்தேன்.
அப்படியா?
ம், கல்யாணத்துக்கு முன்னாடி.
ம், கல்யாணத்துக்கு முன்னாடி. நான் உண்மையா சொல்றேன் நடுவர்களே, உங்க தங்கச்சிக்கு இப்ப பட்டு புடவையே கேட்காத அளவுக்கு நான் ஒண்ணு செஞ்சுட்டேன்.
ஏ என்ன அந்த ஐடியா?
கேட்கறதில் இங்கே நான் சொல்லிக்கிறேன்.
ஏ அந்த ஐடியா சொல்லு சொல்லு சொல்றான்.
ஆனா சொல்றேனே, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பேப்பரா படிக்கிறீங்க அப்படின்னா, ஏன் பாத்திரம் என்ன பாத்திரம் விளக்குற மாதிரியா தெரியுது என்னன்னு சொல்லுன்னு. இல்ல பத்தாவது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கான் படிச்சீங்களா? பத்தாவது பக்கத்துல அப்படி என்னமா முக்கியமான செய்தின்னு, பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு தள்ளுபடி விற்பனை போட்டிருக்கு பாத்தீங்களா?
நான் உடனே மூணாவது பக்கத்துல இன்னொரு முக்கியமான செய்தி போட்டிருக்கேன், நீ படிச்சியாமான்னு என்ன அப்படின்ச்சு எடுத்து பார்த்தாங்க, கம்முன்னு போயிட்டாங்க. என்ன தெரியுமா, பட்டுப்புடவை கேட்ட மனைவி வெட்டி கொலைன்னு போட்டிருந்தது.
அந்த பேப்பர் கட்டிங்க எனக்கும் கொடு.
அனுப்பிச்சுடுறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல. என்ன நடுவர்களை எதெடுத்தாலும் எதெடுத்தாலும் உண்மையிலுமே நான் கேட்கிறேன், அந்த பட்டுப்புடவையை எடுக்கிறது கூட தப்பு இல்லை. இங்க எத்தனையோ தாய்மார்கள் இருக்கீங்க, அதை ஒழுங்கா துவைச்சு பீரோக்குள்ள வைக்கிறாங்களா?
அப்படி கேளு.
நான் கேட்கிறேன், ஏன்டா அழுகிறேன்? உங்க வீட்டுல பட்டுப்புடவை எங்கண்ணா வச்சிருக்காங்க, உங்க வேட்டி எங்கண்ணா இருக்கு?
எங்க வீட்ல எல்லாம் ஒரு பீரோ இல்ல, அந்த மேத்தட்டு பூரா பட்டு சேலை, இந்த அடி தட்டு தான் எனக்கு.
ஆ. ஆ. ம்.
என் வேட்டியை மடிச்சு அதுல வச்சு இவ உயரம் பத்தலைன்னு அது மேலே ஏறி நின்று தாண்டா அவ துணியை எடுக்கிறான்.
ம். ம்.
நான் வேட்டியை கட்டிட்டு வந்தா ஒரே கால் தடமா இருக்கு. ஊழ்ற சொல்றானுங்க, பொண்டாட்டி விட்டு உதச்சிருப்பா அவ்வளோ இருக்கு, ஒரே கால் தடமா இருக்கும், இவ்வளவு இமிசே இருக்கு. அதான்
தேவகோட்டை நகர்ல உங்களுக்கு என்ன பேச்சு?
ஒன்று சொல்,
தடம் பதிச்சு நடக்கிறாரு மகாராஜன்னு சொன்னாங்களா இல்லையா?
தடம் வாங்கி நடக்கிற கதையாகி போச்சுதான்.
தடம் வாங்கி நடந்துட்டு.
தயவு செய்து பெண்கள்கிட்ட சொல்றேன், இந்த பொட்டு வைக்கிறீல்ல, பொட்டு வைங்க, ஒட்டு வைக்காதீங்க.
சொல்லுங்கண்ணே. ம். ஆ.
அந்த ஒட்டுன பொட்டை எங்கெங்கெல்லாம் ஒட்டுறீங்க, கம்பியில் ஒற்றிய, கண்டக்டர் சீட்டில் ஒற்றிய, கக்கூசி பீங்கானில் ஒற்றிய, எவ்வளோ என் பட்டிமன்ற நோட்டில் ஒட்டி விட்டு போயிட்டாடா.
ம். ஆ. ஐயோ, அங்க ஒரு பொட்டு மாதிரி தானே தெரியுது அது.
இந்த பொட்டு தாண்டா என்ன வச்சிருக்கேன்டா, நல்லா ஜூம் பண்ணிடுறா.
ஆத்தாடி கினா.
இந்த பொட்டை என் பொண்டாட்டி எனக்கு தெரியாமல் பார்த்துட்டா, நானும் பார்க்கல.
ஆ.
மறுநாள் நானும் பட்டிமன்றத்துக்கு வர்றோம்னா பேச்சை கேட்க வர்றாளாக்கும் நினச்சேன்.
சரிண்ணே. ம்.
வந்தவ நேர வந்த பேச வந்த பொம்பளையால் ஒவ்வொரு மூஞ்சியா பார்த்தா, இவ ஒட்டா, அவ ஒட்டா, அவ ஒட்டா, எவ ஒட்டும் இல்லை.
ம். ஆ. ம்.
வீட்டுக்கு வந்து வேலைக்காரி பொட்டை பார்க்குறா, இவ பொட்டா, அவ பொட்டும் இல்லை,
ஓ. ம். அப்புறம் யார் பொட்டுனே அது?
அவ பொட்டு தாண்டா ஒட்டி இருந்திருக்கு கடைசியில்.
அவங்க பொட்டு மேலே அவங்க
அவ பொட்டை விட்டு விட்டு எவ பொட்டை பூரா சுத்துறாடா.
இந்த சந்தேகம் என்ன யார்கிட்ட இருக்கு?
பெண்டாட்டிக்கிட்டு தான் இருக்கும்.
சார் உண்மையா சொல்றேன், வாழ்க்கையில சந்தேகம்ங்கிற கோடு தான் வாழ்க்கையில சந்தோஷத்துக்கே கெடு. நான் கைதட்டுங்க. இது பல வீட்டுல திருமணத்துக்கு பின்னாடி வருதா இல்லையா?
உண்மை நம்பி தயவு செய்து பெண்கள்கிட்ட சொல்றேன், நல்லா புடிய கேட்டுக்கங்க.
ம்.
இந்த சிகுனா வச்ச சேலை கட்டுறீங்கல்ல, பஸ்ல உட்காந்து எந்திரிச்சேன்னா சீட்ல தட்டி விட்டு வந்துருங்க.
ஆமாண்ணே. சிகனாவ.
ஆமாடா, அன்னைக்கு ஒரு கண்டக்டர் தெருவில் நின்றான்டா.
ம். என்னாச்சுண்ணே? கண்டக்டர் தெருவுல நின்னாரு, என்னாச்சு?
நைட்டு டியூட்டி முடிஞ்சு பஸ்ஸில் தானே படுப்பாங்க.
ஆமா,
யாரோ ஒருத்தி புது சிகுனா வச்ச சேலையை கட்டி
அதுவும் அவ சட்டையை கழட்டிட்டு போட்டுப்பாங்க வெயிலுக்கு.
நகட்டி எந்திரிச்சு போயிருக்கா.
ஆ.
இவன் டியூட்டி முடிச்சு நைட்டு ஒன்றைக்கு சட்டையை கழட்டிட்டு அதில் படுத்து பிறண்டிருக்கான்.
ம். ஆ.
பூரா சிகுனா. விடிய காலம் அஞ்சரைக்கு முதல் டியூட்டி, தூக்கத்தில் சட்டையை மாட்டிக்கிட்டு போய்
சரிண்ணே.
டியூட்டி முடிச்சு மத்தியானம் ரெண்டரைக்கு வீட்டில் போய் சட்டையை கழட்டிருக்கா. உடம்பு பூரா சிகுனா.
மின்னு மின்னுன்னு இருக்குமே.
நீ டிக்கெட்டை கிழிச்சியா என்ன பண்ண?
இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு இருக்கான். இவன் கண்ட்ரக்டர் டியூட்டியை கேட்குறானாக்குன்னு நினச்சி இருபத்து வயசுல இருபத்தி ஏழு வயசுலேருந்தே நடக்குதுன்னு இருக்கான். பிரட்டி சிகுனாவை துவைச்சு எடுத்துட்டான். நான் தயவு செய்து சிகுனா சேலை கட்டுறாளுக்கு அது மாதிரி பசில பண்ணி விட்டு வந்துடுறாங்க.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. நம்ம பண்பாடு என்னவோ அதை அதை பின்பற்றுனா வாழ்க்கையில என்னைக்காவது பிரச்சனை வருமானே?
உண்மை.
ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறது, அதே மாதிரி ஜிகினா ஒட்டுறதுன்னா. அதனாலதான் ஒரு கவிஞன் கொடுத்தான், எலந்த காட்டில் பிறந்தவதானே லண்டன் மாடல் நடை எதுக்கு, காஞ்சிபுரங்கள் ஜொலிக்கின்ற நாட்டில் காற்று வாங்கும் உடை எதுக்கு, உடம்பு வேர்க்கும் உஷ்ண நாட்டில் புரசி பேசும் ஸ்டைல் எதுக்கு, சக்கர் குங்குமம் மணக்கும் நாட்டில் ஸ்டிக்கர் போட்டு உனக்கு எதுக்கு, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேல உடுத்த தயங்குறியே, கனவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலைகிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டிறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேல உடுத்த தயங்குறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேல உடுத்த தயங்குறியே. கைதட்டல் கொடுங்க நம்ம நடுவருக்கு. வாழ்க்கையில பெண்கள் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல. அதுக்காக தானே இந்த பட்டிமன்றம். நான் கேட்கிற நடுவர் அவர்களே, சாமியார் உங்க ஊர் பக்கம்லாம் இருக்காங்களா?
ஆமா, நிறைய இருக்காங்க.
உண்மையா சொல்றேங்க, நான்லாம் ஒரு சாமியார்ட்ட போனேன்னு ஒரே ஒரு வேலை தான் கேட்டேன்.
ஓஹோ.
எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க சாமின்னு. என்ன வரம் கேளுன்னார். நான் வானா என் மனைவி வரணும், போனா என் பொண்டாட்டி போகணும், உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிக்கணும், சாப்பிடணும் சாப்பிடணும், தூங்குனா தூங்கணும், அந்த வரம் மட்டும் கொடுங்கன்னு பாருங்க. வரத்தை கேட்க சொன்னா வாழ்க்கையவே கேட்கிறேன். சாமி உண்டியெல்லாம் ஐயாயிரம் போடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு. அஞ்சு லட்சம் போட்டாலும் முடியாதுன்ட்டாருன்னு.
பயந்துட்டாரா?
நான் அப்படிதான் நினைச்சேன். ஏன் சாமி பயந்துட்டீங்களான்னு. முடியவே முடியாதுன்னாரு. சாமி இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து போடுறேன், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு. முடியவே முடியாதுன்னாரு. ஏன் சாமின்னு. அது முடியாம தாண்டா நான் சாமியாரா வந்திருக்கேன். ஏண்டா ஆரம்பிச்சு தொடங்கின இடத்துக்கே என்ன அனுப்புறேன்னாரு. நடுவர் அவர்களே, சின்ன வயசுல நடந்ததே சொல்றேனே. சின்ன வயசுல எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா வீட்டுக்கு எப்ப விருந்தாளிக்க வருவாங்கன்னு கேட்டேன், வீட்டுக்கு எப்பப்பா உரம்பரை வருவாங்கன்னு கேட்டேன். கண்ணு காக்கா கத்துனா வருவாங்க சாமின்னாரு. உண்மையா சொல்றேன் அவர்களே, எப்ப போவாங்கன்னு கேட்டேன் எங்க அப்பாட்ட. உங்க அம்மா கத்துனா போயிருவாங்க சாமின்னாரு.
அம்மா கத்துச்சா?
இப்ப வரைக்கும் கத்துது, எவரி கத்தும்.
நல்லா கத்துட்டோமா?
நான் கேட்கிற நடுவர்களே, கத்திட்டே இருக்கீங்களே, இதுவா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி வலது காலை எடுத்து வச்சு வரும்போது நடுவர் அவர்களே எந்த மனநிலையோட வராங்க?
ஆ.
அதாவது ஒரு பொண்ணு வலது கால் எடுத்தீங்க, நிறைய என்னுடைய தாய் குலங்கள் இருக்காங்க, என் சகோதரிகள் இருக்காங்க, எப்படிப்பட்ட எதிர்பார்ப்போட ஒரு காலத்துல கல்யாணம் பண்ணாங்க.
எப்படிப்பட்ட நாம போற இடத்தை விளங்க வைக்கணுங்கிற எண்ணத்தோட போனாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு போன உடனேயே அவன் குடும்பத்திலிருந்து இதை பிரிச்சிடணும், இவன் குடும்பத்திலிருந்து இதை பிரிச்சிடணும், நாம மட்டும் தனிச்சு வந்துடணும்னா தனிச்சு இருக்கிறதுக்கு பேர் இல்லைங்க வாழ்க்கை. எல்லாருடனும் கூடி வாழ்றதுக்கு பேரு தான் வாழ்க்கைனா வாழ்க்கையில எத்தனை வரவுகளோட வாழ்றோங்கிறது இல்லைண்ணே மகிழ்ச்சி, எத்தனை உறவுகளோட வாழ்றோங்கிறது தான் மகிழ்ச்சி. அப்படின்னா அந்த உறவுகளோட வாழுகிற வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்காங்க.
எங்க இருக்கு?
அம்மாவுடைய சமையலை பத்தி சொன்னாங்களே நடுவர் அவர்களே, அம்மாவோட சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
என்னென்ன வித்தியாசம்?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்க புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதான்டா பொண்டாட்டி சமையல்.
சரி, கைதட்டுங்க சார். உண்மையிலுமே நடுவர் அவர்களே, நீங்க ரெண்டு பேர் கையிலையும் சாப்பிட்டுருக்கீங்கல்ல, இதே வித்தியாசத்தை நானும் சொல்றேனே. மனைவிக்கும் அம்மாவுக்கு என்ன வித்தியாசம்? பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, நான் இல்லைன்னு மறுக்கலனே. ஆனா பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் தாய்.
ஆஹா,
பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான்.
இன்னொரு வித்தியாசம் இருக்கு.
என்னண்ணே
அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
என்னென்ன வித்தியாசம்? ம், சரிண்ணே. ம், ஆஹா,
செம்பட்ட முடினா ஓன் சமையல். அவ எவளும் சமைக்கலன்னு அர்த்தம்.
அவ எவ்வளவு சமைக்கல.
ஆம்பளை சமைச்சிருக்கான்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களே, இந்த தாய்க்கு சத்திய சாட்சியா நான் சொல்றேன், வீட்டுல இருக்கிற அம்மா யார் அப்படின்னு கேட்டா நம்ம இந்து தர்மம் சொல்லுகிறது. என்ன வேதம் நான்கு இருக்குல்ல, என்னென்ன நான்கு வேதங்கள்னு?
ஆமா, ரிக்வேதம், யசூர்வேதம், சாமவேதம், அதர்மண வேதம்.
ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்ங்கிற இந்த நான்கு வேதங்கள்ல பழமையான வேதம் எதுன்னு?
ரிக்வேதம்.
ரிக்வேதம். இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க, அந்த பழமையான ரிக்வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான், ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வம் தான் நேரடியாக வாழ முடியாது என்பதற்காகத்தான் தன்னுடைய பிரதிநிதியாக பெற்ற தாயை வீட்டில் படைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த தாயை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறாங்களா இல்லையா?
நல்லா ரெண்டா பிரிச்சுட்டு தான் மறு சொல்லி பாப்பா.
பிரிக்கிறாங்களா இல்லையா? அண்ணா உண்மையை சொல்றேன், நீங்க எத்தனை வெளிநாடுகள் போயிருக்கீங்க?
நான் அஞ்சு வெளிநாடு போயிருக்கேன்.
எந்தெந்த நாடுகள் போயிருக்கீங்க? அஞ்சு வெளிநாடு போயிருக்கீங்க.
ஆமா, நான் அஞ்சு வெளிநாடு போயிருக்கேன்.
உண்மையா நான் கேட்கிறேன். ஆ.
இவங்க ரெண்டு பேரும்.